நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாய் இருக்கிறோம். கடவுள் அவருக்கு உரியவர்களாய் இருக்கவே நம்மை படைத்தார். ஆகவே நாம் வாழ்வதை குறித்தோ இறப்பதை குறித்தோ கவலைப்பட தேவையில்லை. காரணம், வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கு உரியவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உண்மையை உணர்ந்து நாம் பயணிக்க ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
இன்று திருப்பாடல் 27 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
இந்த உலகத்தில் அநேகர் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வாழ்வோரின் நாட்டில் நுழைய இருக்கிறவர்கள் வெகு சிலரே என்று வேதம் வெளிப்படுத்துகிறது. அந்த வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவர் நலன்களை மட்டுமே அருள இருக்கிறார். இந்த அற்புத கிருபையை நாமும் பெற வேண்டும் என்று சொன்னால் கடவுள் காட்டும் வழியில் நாம் நடந்து அவருடைய ஆசிர்வாதத்திற்குள் நிலைத்திருக்க வேண்டும். இந்த ஆசீர்வாத கிருபை நமக்கு கிடைக்க மன்றாடி செபிப்போம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே.
ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்கிற வார்த்தை. இந்த உலகத்திலே கடவுளுக்கும் கடவுளுடைய அதிகாரத்திற்கு மட்டுமே நாம் அஞ்சி இருக்க வேண்டும். மனிதர்களை கண்டு அஞ்சி நாம் தடம் புரண்டு செயல்படுகிற போது கடவுளுடைய மிகப்பெரிய நலன்களை இழந்து விடுவோம். ஆகவே கடவுளுக்கு அஞ்சி நடந்து ஆண்டவருடைய நாட்டில் அவருடைய நலன்களை கண்டு மகிழ ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே.
ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிற பொழுது கடவுளுடைய இல்லம் என்பது இந்த உலகத்தில் இல்லை, மாறாக இந்த உலகத்தை கடந்து நாம் செல்ல இருக்கிற அந்த உலகத்தில்தான் ஆண்டவரினுடைய இல்லம், ஆண்டவருடைய வாழ்நாள் எல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உண்மையை அறியாத ஒரு உலகம் இவ்வுலகத்திலே எல்லாவற்றையும் பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது. நாமும் அப்படி இல்லாமல் கடவுளுடைய இல்லத்தில் வாழ்நாள் முழுவதும் குடியிருக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பே.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய நாட்டில் நலன்களை காண வேண்டும் என்று காத்திருக்கிற பிள்ளைகளாக நாம் பயணித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில், நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு என்கிற அந்த வார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி மன உறுதியோடு இறைவனினுடைய வழி நடந்து செல்ல ஆண்டவரே நீரே எங்களுக்கு உதவியருளும் என்று மன்றாடும் இந்த வேளையில் அவரே நமக்கு உதவி செய்வார் என்கிற நம்பிக்கையில் நம்முடைய ஜெபத்தை அவர் பாதம் வைத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.